வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
கலாநிதி வீராசாமி எம்பி முயற்சியில் MRF CSR நிதி மற்றும் HPCL CSR நிதி என எழுபத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது லட்சத்தில் திருவொற்றியூர் அரசு மருத்துவமனையில் கண் சிகிச்சைக்கான தனிப்பிரிவு அமைச்சர் மா சுப்பிரமணியம் திறந்து வைத்தார். வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி முயற்சியால் திருவொற்றியூர் MRF நிறுவனத்தின் CSR நிதி ரூபாய் ஐம்பத்தி மூன்று லட்சம் மற்றும் HPCL நிறுவன CSR நிதி பத்தொன்பது புள்ளி ஒன்பது லட்சம் ஆக மொத்தம் எழுபத்தி இரண்டு புள்ளி ஒன்பது லட்சத்தில் திருவொற்றியூர் டைம்ஸ் ஆஃப் இந்தியா சுனாமி அரசு மருத்துவமனையில் கண் மருத்துவ சிகிச்சைக்கான தனி பிரிவிற்கான அறுவை சிகிச்சை அரங்கம் மற்றும் நவீன மருத்துவ உபகரணங்களை பயன்பாட்டுக்கு வழங்கும் விதமாக இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலை தமிழக மருத்துவம் மற்றும் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் வடசென்னை கிழக்கு மாவட்ட திமுக செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ தலைமையில் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் முன்னிலையில் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் திருவொற்றியூர் மண்டல குழு தலைவரும் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் திமு தனியரசு, திருவொற்றியூர் மேற்கு பகுதி செயலாளர் வழக்கறிஞர் வைமா அருள்தாசன், பதினோராவது வட்ட மாமன்ற உறுப்பினர் சரண்யா கலைவாணன் ஆகியோருடன் MRF நிறுவனத்தின் உற்பத்தி துறை துணைத் தலைவர் ஐசக் தம்புராஜ், மூத்த உற்பத்தி துறை மேலாளர் எம் எல் மேனுவல், மூத்த மருத்துவர் டாக்டர் நூருல் அமின், சமூக பொறுப்பு ஒருங்கிணைப்பாளர் எஸ் ஆர் சந்தர், மக்கள் தொடர்பு அதிகாரி என் நந்தகுமார் ஆகியோருடன் சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் doctor S Meera, doctor Maheshkumar, doctor Jayashree, doctor Sheela Babu ஆகியோருடன் பலர் கலந்து கொண்டார்கள். இறுதியாக செய்தியாளர்களுக்கு அமைச்சர் மா சுப்பிரமணியம் பேட்டி அளித்தார்.
திருவொற்றியூர் அரசு மருத்துவமனை ஏற்கனவே மிக சிறப்பான பயன்பாட்டில் இருந்து வருகிறது. பல்வேறு கட்டமைப்புகள், புதிய கட்டமைப்புகள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி தொடர்ச்சியாக தொடங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ஏற்கனவே இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுடைய முயற்சியின் காரணமாக, அதேபோல் பெருமதிப்பிற்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுடைய முயற்சியின் காரணமாகவும் டயாலிசிஸ் சென்டர் ஒன்று ரோட்டரி சங்கத்தால் இங்கே அமைக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது. இன்றைக்கு ஒரு புதிய முயற்சியாக திருவள்ளூர் மாவட்டத்தை பொறுத்தவரை அரசு மருத்துவமனைகளில் கண் சிகிச்சை மருத்துவம் என்பது ஒரு சில மருத்துவமனைகளில் மட்டுமே, குறிப்பாக பொன்னேரி போன்ற அரசு மருத்துவமனைகளில் இருந்து கொண்டிருக்கிறது. பொன்னேரி, திருவள்ளூர், திருத்தணி போன்ற அந்த பகுதிகளில் மட்டுமே கண் சிகிச்சை இருந்து மையங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. திருவொற்றியூர் என்பது பெரிய அளவிலான மக்கள் அடர்த்தியாக இருக்கிற பகுதி. எனவே இங்கே கண் சிகிச்சை அறுவை அரங்கம் ஒன்றும் அதற்கான பிரிவு ஒன்றும் தொடங்கிட வேண்டும் என்கின்ற கோரிக்கை மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர் திரு கலாநிதி அவர்களாலும், அதேபோல் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு சங்கர் கே பி சங்கர் அவர்களாலும் ஏற்கனவே விடுக்கப்பட்டு அதன் அடிப்படையில் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு மாதவரம் சுதர்சனம் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி இன்றைக்கு எம்ஆர்எஃப் நிறுவனத்தின் சிஎஸ்ஆர் நிதி பங்களிப்பு, அதாவது கூட்டாண்மை சமூக பொறுப்பு நிதியின் கீழ் ரூபாய் ஐம்பத்தி ஐந்து லட்சம் செலவில் ஒரு கண் சிகிச்சை அறுவை அரங்கம் ஒன்று இன்று முதல் பயன்பாட்டிற்கு வருகிறது. இந்த கண் சிகிச்சை அறுவை அரங்கத்திற்கு என்று ஒரு மருத்துவரும் இங்கே பணியமர்த்தப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே அம்மருத்துவரை பொறுத்தவரை வேறொரு அரசு மருத்துவமனையில் கண் சிகிச்சையில் நிபுணத்துவம் பெற்ற மருத்துவராக மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருந்தவர். அவரும் இன்றைக்கு இந்த மருத்துவமனைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டு இந்த கண் சிகிச்சை அறுவை அரங்கத்தை நிர்வகிக்கும் பொறுப்பை ஏற்கிறார். எனவே திருவொற்றியூர் பகுதி மக்களுக்கு கேட்ராக்ட் போன்ற அறுவை சிகிச்சைகள் தொடர்ச்சியாக செய்து கொள்வதற்கு ஏதுவாக இந்த மருத்துவமனை இன்றைக்கு ஒரு புதிய கட்டமைப்பை தொடங்கியிருக்கிறது. அதற்காக எம்ஆர்எஃப் தன்னுடைய சிஎஸ்ஆர் நிதியின் கீழ் ரூபாய் ஐம்பத்தி ஐந்து லட்சத்தில் மிக சிறப்பான கட்டமைப்பை ஏற்படுத்தி தந்திருக்கிறது. அதை பெருமதிப்பிற்குரிய மாதவரம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் திரு சுதர்சனம், பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோர் முன்னிலையில் இன்றைக்கு மக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் இப்பகுதியில் இயங்கி வருகிற ஹெச்பிசிஎல் நிறுவனம் இருபது லட்சம் ரூபாய் செலவில் பல்வேறு மருத்துவ உபகரணங்களை இன்றைக்கு இந்த மருத்துவமனைக்கு வழங்கி இருக்கிறார்கள். டிஜிட்டல் எக்ஸ்ரே போன்ற அதிநவீன உபகரணங்கள் உள்ளிட்ட இருபது லட்சம் ரூபாய் செலவிலான உபகரணங்களை இந்த மருத்துவமனை நிர்வாகத்திற்கு வழங்கி இருக்கிறார்கள். ஆக ஒட்டுமொத்தமாக எம்ஆர்எஃப் சார்பில் ஐம்பத்தி ஐந்து லட்சமும் ஹெச்பிசிஎல் சார்பில் இருபது லட்சமும் ஒட்டுமொத்தமாக எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவிலான புதிய கட்டமைப்பும் மருத்துவ உபகரணங்களும் இந்த மருத்துவமனையில் இன்று முதல் தொடங்கி வைக்கப்படுகிறது. இம்மருத்துவமனையை பொறுத்தவரை புறநோயாளிகள் தினந்தோறுமாக ஒரு எட்நூத்தி ஐம்பதிலிருந்து தொள்ளாயிரம் பேர் இங்கே பயன்பெற்று வருகிறார்கள். ஐம்பது படுக்கைகள் வசதிகளுடன் கூடிய இந்த மருத்துவமனையில் உள்நோயாளிகளை பொறுத்தவரை தினந்தோறும் இருபத்தி ஐந்து முப்பது பேர் உள்நோயாளிகளாகவும் பயன்பெற்று வருகிறார்கள். ஆக ஒரு வட்டார மருத்துவமனை பெரிய அளவிலான பயன்பாட்டில் இருக்கிற மருத்துவமனைகளில் ஒன்றாக திருவொற்றியூர் மருத்துவமனை இன்றைக்கு சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது.
சார், வடசென்னையை பொறுத்த வரைக்கும் ஸ்டான்லியே தான் எல்லாம் நாட வேண்டியது இருக்கு. இரவு நேரத்தில் இப்போ சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு கண்டக்டர் போவையில் விபத்து ஏற்பட்டுச்சு. இங்கே நாங்கள் நைட்டு பத்து மணிக்கு மேலே பார்க்க மாட்டோம் அப்படின்றாங்க. ஒரு மருத்துவர்கள் இருந்தாங்கன்னா அங்கே போகக்கூடிய ஸ்ட்ரென்த்தை இங்கேயே ஒரு சில இது முதலீடு செய்யலாம்ல சார்?
மொத்தம் எத்தனை மருத்துவ இப்போ எத்தனை மருத்துவர்கள் எத்தனை மருத்துவர்
சார் நாலு பேர் இருக்காங்க சார். நாலு டாக்டர்ஸ் இருக்காங்க சார்.
இது மொத்தம் எத்தனை பேர்?
ஒரு சிசிஎஸ், ஒரு மூணு டியூட்டி மூணு டியூட்டி டாக்டர்ஸ் தான் சார்.
நைட் ஷிஃப்ட்டும் இருக்கா இப்போ?
நைட் ஷிஃப்ட் வந்து call duty centre sir.
இப்போ நைட்ல ஒன்று பண்ணிடலாம்ல, நைட்ல ஒன்று பண்ணிக்கலாம்.
Increase பண்ணுவோம் சார்.
இப்ப இந்த மருத்துவமனைக்கென்று இருக்கிற மருத்துவர்களுடைய, அதாவது சாங்ஷன் ஸ்ட்ரென்த் என்று சொல்லப்படுகிற இந்த மருத்துவமனைக்கென்று நியமனமாக இருக்கிற மொத்த டாக்டர்களும் பணியில் இருக்கிறார்கள். காலி பணியிடங்கள் இந்த மருத்துவமனையை பொறுத்தவரை இல்லை. ஆனாலும் இங்க இருக்கிற இந்த மருத்துவமனையின் உபயோகம் அதிகரித்துக் கொண்டிருக்கிற சூழலில் எதிர்காலத்தில் இன்னமும் மருத்துவர்கள் எண்ணிக்கையை கூடுதலாக்கி இரவு நேரங்களிலும் இங்கே சிகிச்சை இருபத்தி நாலு மணி நேரமும் இயங்கக்கூடிய மருத்துவ வசதிகளை இந்த மருத்துவமனைக்கு ஏற்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.
சார், மூன்று வயது சிறுமி வந்து இன்று எழும்பூர் மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா நிமோனியா காய்ச்சலால உயிரிழந்திருக்கு. ஒருவேளை சமீப காலமா இந்த மாதிரி காய்ச்சல் அதிகரித்து இருக்கா, இல்லை என்ன மாதிரி நடவடிக்கை?
அதாவது காய்ச்சல் பாதிப்புகள்ங்கிறது இப்போ ஒரு நாள் ரெண்டு நாள்ல மட்டும் இல்ல, எப்பவும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் இருக்கிற ஒன்றுதான். அதனால இன்னைக்கு இறந்தது ஏதோ ஒரு அந்த தினந்தோறுமான இறப்புகள் என்பது வட தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிற ஒன்று. என்றாலும் இந்த சிறப்பு காய்ச்சல் என்கின்ற வகையில் எந்த காய்ச்சலும் இல்லை. இப்ப தமிழ்நாட்டில் டெங்கு மாதிரியான அந்த பாதிப்புகளே மிக பெரிய அளவில் கட்டுக்குள் இருக்கிறது. நாளொன்றுக்கு டெங்கு பாதிப்புகள் ஒரு இருபத்தி ஐந்து முப்பது என்கின்ற அளவில் இருந்து கொண்டிருக்கிறது. இறப்புகளை பொறுத்தவரை மிக மிக குறைவு. காய்ச்சலினால் ஏற்படுகிற இறப்புகள் எதை எதை ஒட்டி வரும்னா, இந்த காய்ச்சல் பாதிப்புகள் வந்த உடனே குழந்தைகளுக்காக இருந்தாலும் யாருக்காக இருந்தாலும் வீட்டிலேயே வைத்து சிகிச்சை பெறுவது, மருத்துவர்களின் ஆலோசனைகள் பெறாமல் சிகிச்சை பெறுவது, ஒரு அது ஒரு பெரிய அளவில் தீவிரமடைந்ததற்கு பிறகு மருத்துவமனைகளை நாடுவது, அந்த மாதிரியாக இல்லாமல் காய்ச்சல் பாதிப்புகள் எதுவாக இருந்தாலும் உடல்நல குறைவுகள் எதுவாக இருந்தாலும் உடனடியா இப்பதான் எல்லா இடத்திலையும் மருத்துவ வசதிகள் இருக்கிறது. தமிழ்நாட்டில் ஏறத்தாழ இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு எட்டாயிரத்தி எழுநூத்தி பதிமூன்று துணை சுகாதார நிலையங்கள், ரெண்டாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஆறு ஆரம்ப சுகாதார நிலையங்கள், முன்னூறுக்கும் மேற்பட்ட வட்டார மருத்துவமனைகள், வட்டம் சாரா மருத்துவமனைகள், முப்பத்தி ஆறு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள், இரண்டு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனைகள், இப்படி ஏராளமான மருத்துவ கட்டமைப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி தனியார் மருத்துவமனைகளும் இன்னைக்கு அது ஒரு பெரிய அளவில் தமிழ்நாட்டில் சிறப்பான சேவையை, மருத்துவ சேவையை செய்து வருகிறார். எனவே மருத்துவர்களின் ஆலோசனைகளை பெறாமல் வீடுகளிலேயே தொடர்ச்சியாக சிகிச்சை பெற்று அது முற்றிய நிலையில், உயிர் போகும் நிலையில் மருத்துவமனைகளுக்கு வருவது என்பது தவிர்க்கப்பட வேண்டும் என்று சொல்ல கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
சார், இப்போ சென்னையில் இருக்கிற பூங்காக்கள்லாம் வந்து காலையில் அஞ்சு மணிக்கு திறந்து பத்து மணிக்கு மூடுவாங்க. ஈவினிங் வந்து நாலு மணிலேருந்து எட்டு மணி முடியும். முன்னாலெல்லாம் வந்து அப்படிலாம் அந்த மாதிரி இல்லை. டைம் ஃப்ரேம் ஏன் அந்த மாதிரி
இல்ல, அதாவது பூங்காக்கள் வந்து சமூக விரோதிகளின் புகலிடமாகவும் மாறிடக்கூடாதுங்கிறதால தான். இப்போ எல்லாருமே காலையில் நடக்கிறவங்க பெரும்பகுதியா எட்டரை ஒன்பதோட முடிச்சிருவாங்க. பத்து மணிக்கு மேல பூங்காவில் எந்த எந்த பூங்காவிலையும் அந்த நடைபயிற்சி மேற்கொள்பவர்கள் அதிகமா பயன்படுத்துறது இல்லை. அது மாதிரி ராத்திரியிலையும் எட்டு மணிக்கு மேல பூங்காக்கள் பயன்படுத்துவதில்லை. அதனால அது வேற மாதிரியான சமூக விரோத புகலிடமா பூங்காக்கள் மாறிடக்கூடாது, இன்னொன்னு பராமரிப்பும் முறையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கால நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க. அது இன்றைக்கு பொதுமக்களால் பெரிய அளவில் வரவேற்கப்படும் செய்து கொண்டிருக்கிறது.
இந்த பூங்காக்களுக்கு அருகில, ஒரு நிமிஷம், பூங்காக்கு அருகில மருத்துவமனைகள் இருக்கு.
சார், பனி பனிக்கால இந்த சிறப்பு மருத்துவ முகாம்
ரிலாக்ஸ் பண்ணனாலும் நோயாளிகளோட உறவினர்கள் அங்கே வராங்க.
இல்ல, எப்படியா இருந்தாலும் நோயாளிகள் உறவினர்கள் மருத்துவமனைகளிலேயே தங்குவதற்கு இடம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அது மாதிரி இல்லாத மருத்துவமனைகள் அங்கே ஏற்பாடு பண்ணிக்கலாமே தவிர வெளியில வர்றவங்க பூங்காவில தங்கத்துக்குரிய ஏற்பாடுகளை செய்யக்கூடாது. பொது இடங்கள்ல, அது இந்த மாதிரி பொழுதுபோக்கு இடங்கள்ல பொதுமக்கள் தங்குவதற்கு அனுமதிப்பது என்பது சரியா இருக்காது.
சார் பனிக்காலத்துல இப்ப சிறப்பு மருத்துவ முகாம் எவ்வளவு இடத்துல நடக்கும்? எவ்வளவு இடங்கள்ல பனிக்கால சிறப்பு முகாம்?
சிறப்பு மருத்துவ முகாம்கள் ஒண்ணும் இல்லைங்க, தேவைப்பட்டால் நடத்துவோம். அது குறிப்பா இப்ப வந்து நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர், குறிப்பா மாதவரம் சட்டமன்ற உறுப்பினரும் பாராளுமன்ற உறுப்பினர், நம்முடைய இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அண்மையில் ஏற்பட்ட அந்த பாதிப்பு ஏற்பட்ட பகுதியில வந்து லங்ஸுக்கான அந்த நுரையீரலுக்கான சிறப்பு மருத்துவ முகாம் கேட்டிருக்காங்க. ஏற்கனவே நம்ம ஒரு மூணு நாள் அங்க நடத்தி இருக்கிறோம். இப்பவும் திரும்ப வேணும், ஒரு ஜெனரல் கேம்ப் ஒன்று போடணும்னு சொல்லிக்கிறாங்க. உடனடியாக டிஎம்எஸ்களை சொல்லி வர ஞாயிற்றுக்கிழமை அந்த இடத்துல ஒரு பர்மனன்ட் கேம்ப் வந்து ஞாயிறு திங்கள் ரெண்டு நாள் மூணு நாள் தேவை இருந்தாலும் அந்த லங் ஸ்பெஷாலிட்டி கேம்ப் வந்து நடத்துறதுக்கு சொல்ல போறோம். ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை காலையிலிருந்து அங்க நடத்துவாங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் அந்த பகுதி மீனவ குடியிருப்பு பகுதி மக்கள் தங்களுடைய உடல் நலனை, குறிப்பாக அந்த நுரையீரல் பரிசோதனைகளை முழுமையாக செய்து கொள்வதற்கு இன்றைக்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது.